இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு வீடு வாங்குறது அப்படின்றது ஒரு கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா?
வீடுங்கிறது வந்து ஒரு இமோஷ்னல் ஆஸ்பெக்டான ஒரு விஷயம்.
ஓகே.
எல்லாருக்கும் சொந்த வீடு ஒன்று கண்டிப்பாக அவசியம். ஆனால் அதை வந்து ரெண்டு அப்படின்னு சொல்லி போகும் பொழுது அது ப்ராப்ளம் நிறைய வர ஆரம்பிக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சொந்த வீடும் நம்மளோட அஃபோர்டபிலிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இன்றைக்கி நிறைய பேரோட வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபாவோ இல்லை ஜாப் ஹாப்பிங்லேயோ இருக்குது. இப்போ நான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வேலை மாறிட்டே இருக்கேன் அப்படிங்கிற ஸ்டைலில் நான் இருக்கேங்கிற பட்சத்தில், நான் சொந்த வீடை ஒரு இடத்துல வாங்கி வச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு ஜாப் ஹாப் ஆகும்போது மாறுறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு அது டிஸ்அட்வான்டேஜ்.
ம். ம் ம்
அதே மாதிரி எனக்கு டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபே இருக்குது. இப்போ முக்கியமாக இந்த பேங்க் மேனேஜர்ஸு இல்லைன்னா கவர்மெண்ட்டில் ஹை ரேங்க் அஃபீஷியல்ஸு, இவங்களுக்கெல்லாம் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர்ஸு ஈஸியாக கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க வேறு வேறு இடத்துக்கு போகிறாங்கன்ற பட்சத்தில் அவங்களுக்கும் அந்த சொந்த வீடு அங்கே இருக்க போகிறாங்களாங்கிறது ஒரு விஷயம்.
ம்.
ஏழுலேருந்து பத்து வருஷத்துக்கு நான் இங்கேயே தான் இருக்க போகிறேன், நான் எங்கேயும் மாறவே மாட்டேன், இனிமே எனக்கு இங்கே தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தாராளமாக சொந்த வீடு வாங்கலாம்.
ம்.